வணக்கம். இந்த நாள் மிகவும் மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான நாள். ஏன் என்று தெரியுமா? ஊழல்வாதிகளை சிறைக்கு தள்ளக்கூடிய ஒரு தீர்ப்பை மரியாதைக்குரிய ஜெயச்சந்திரன் ஜஸ்டிஸ் அவர்களும் தன்னார்வமாக சுமோட்டோ வழக்காக எடுத்த மரியாதைக்குரிய அனந்த வெங்கடேஷ் ஜஸ்டிஸ் அவர்களுக்கும் எல்லாரும் தமிழக மக்கள் யாவரும் சிரம் தாழ்த்தி அவர்களுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். ஒரு ஆளுங்கட்சி அமைச்சரை இரண்டு அமைச்சர்கள் மீது வழக்கு பதிவு செய்து ஒருவர் செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கிறார், அவருக்கு பெயில் வழங்கப்படவில்லை, அவர் தொடர்ந்து சிறையில் இருக்கிறார். அதே போல இப்பொழுது சொத்து குவிப்பு வழக்கில் பொன்முடி அமைச்சராக இருந்தவர் இன்றைக்கு எம்எல்ஏ இல்லை, அமைச்சரும் இல்லை, அவர் தண்டனைக்குட்படுத்தப்பட்டிருக்கிறார். ஐம்பது லட்சம் அபதாரம் மற்றும் மூன்று வருட சிறை தண்டனை. அவருடைய மனைவிக்கும் ஐம்பது லட்சம் அவதாரம் அபதாரம் மற்றும் மூன்று வருடம் சிறை தண்டனை. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்புகள் இன்னும் அதிகமாக வழங்கப்பட வேண்டும். எவ்வளவோ அரசியல்வாதிகள் சிறைக்கு செல்ல வைக்க வேண்டும். கோடி கோடியாய் சம்பாதிக்கிறார்கள், எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமாய் தெரியும். அவர்கள் எம்எல்ஏ ஆவதற்கு முன்பு அவரிடம் இருந்த சொத்து மதிப்பு என்ன, இன்றைக்கு அவர்கள் மந்திரியாக இருக்கும் பொழுது என்ன சொத்து மதிப்பு என்பது குறித்து எல்லாருக்கும் தெரியும். ஆகவே இந்த வழக்குகள் எல்லாவற்றையும் பெண்டிங்ல இருக்கிற எல்லா பழைய அமைச்சர்களாக இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அவர்கள் மீது உள்ள வழக்குகளை தீவிரமாக நீங்கள் விசாரித்து துரிதமாக இந்த தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று அனைத்திந்திய ஜனநாயக பாதுகாப்பு கழக கட்சியின் சார்பில் பேராயர் காட்ஃப்ரே நோபல் ஆகிய நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். ஊழலற்ற மதசார்பற்ற ஜனநாயகத்தை ஏற்படுத்துவதற்கு உங்களை போன்ற உண்மை உத்தமுள்ள நீதிபதிகள் இன்னும் அதிகமாக நம்முடைய இந்தியாவிற்கு, தமிழகத்திற்கு தேவை. ஆளுங்கட்சியில் இருக்கிற அமைச்சர், செல்வாக்கு மிகுந்த அமைச்சர், முதலமைச்சருக்கு நெருங்கியவர், மறைந்த முதலமைச்சர் கருணாநிதி அவருக்கு நெருங்கியவர், அப்பேற்பட்ட ஒரு நபரை நீங்கள் தீர்ப்பு அளித்தது தமிழக மக்கள் அனைவரும் உங்களை ஒரு உங்கள் மீது ஒரு நன்மதிப்பு பெருகியிருக்கிறது. அதே போல மற்ற நீதிபதிகளும் துரிதமாக அரசியல்வாதி, ஆளுங்கட்சி அவரிடம் அதிகாரம் இருக்கு என்பதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. நீங்கள் நீதியரசர் லார்ட்ஷிப் என்று நாங்கள் உங்களை அழைக்கிறோம். அப்ப நீங்க எவ்வளவு கண்ணியத்தோடு இதை செய்ய வேண்டும். தமிழகம் முன்னேற வேண்டும், இந்தியா முன்னேற வேண்டும், ஊழல் பெருச்சாளிகள் எல்லாம் சிறைக்கு தள்ளப்பட வேண்டும், இந்தியா வளர்ந்து பெருக வேண்டும், பொருளாதாரத்தில் செழித்து வளர வேண்டும் என்பதுதான் எங்கள் கட்சியினுடைய நோக்கம். ஊழலற்ற மத சார்பற்ற ஜனநாயகத்தை ஏற்படுத்துவதற்காக அனைத்திந்திய ஜனநாயக பாதுகாப்பு கழகம் என்கிற ஒரு கட்சியை தேசிய கட்சியாக பதிவு செய்திருக்கிறோம். அநேக தேர்தல்களை சந்தித்து வருகிறோம். மக்கள் திருந்த வேண்டும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்கள் திருந்த வேண்டும். பெருந்தலைவர் காமராஜர் இந்த இதே தமிழகத்தை முதலமைச்சராக இருந்தார். அவர் மீது ஒரு நயா பைசா அவர் அரசு சொத்தை அபகரித்தார், அரசு பணத்தை அபகரித்தார் என்று சொல்ல முடியுமா? அவர் எத்தனை கோடி சொத்துக்களை சேர்த்து வைத்து சென்றார்? ஒன்றுமில்லை. ஆகவே இப்படிப்பட்ட காமராஜர் போன்ற ஒரு நல்ல தூய்மையான தலைவர்கள் ஏற்பட வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் கட்சி ஆரம்பித்திருக்கிறோம். இப்படிப்பட்ட நல்ல நீதிபதிகளை இன்னும் கடவுள் எல்லாம் வல்ல இறைவன் ஏற்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் இந்த ஊழல் பெருச்சாளிகள் பயந்து நடுங்குவார்கள், அரசியல்வாதிகள் லஞ்ச லாபணிகளுக்கு பயந்து நடுங்குவார்கள். அது மாத்திரமல்ல, அரசு உயர் அதிகாரிகளும் இதற்கு உடந்தையா இருக்கிறார்கள். இப்ப முப்பத்தி ரெண்டு மாவட்ட முப்பத்தி நான்கு மாவட்டத்தில் உள்ள ஐஏஎஸ் அதிகாரிகள், கலெக்டர் அவர்கள் ஒத்துழைக்கவில்லை என்றால் இந்த அரசியல்வாதிகள், இந்த அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் கொள்ளையடிக்க முடியாது. ஆகவே சீஃப் செக்ரட்டரியிலிருந்து உயர் அதிகாரிகள் எல்லாரும் இவர்களுக்கு யார் அரசு அந்த அன்றைக்கு ஆளுகிற முதலமைச்சருக்கு யார் ஜால்ரா போடுகிறார்களோ, ஊழலுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறார், அவர்கள் தான் சீஃப் செக்ரட்டரியா வர முடியும். அவர்கள் தான் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியாளராய் வர முடிகிறது. ஆகவே இவைகளெல்லாம் மாற வேண்டும் என்பது எல்லா மக்களுடைய விருப்பம். ஆகவே உங்களை போல லார்ட்ஷிப் நீங்க தான் எழும்பி வர வேண்டும். உங்க கையில் அதிகாரம் இருக்கிறது. நீங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற அத்தனையும் ஒரு சட்டமாக ஆர்டராக இருக்கிறது. நீங்கள் நினைத்தால் தமிழகத்தை மறுபடியும் காமராஜர் ஆட்சி கொண்டு வருவதற்கு முடியும். ஆகவே மறுபடியும் ஒரு விசை அந்த ஆனந்த வெங்கடேஷ் நீதிபதி ஐயா அவர்களுக்கும் ஜெயச்சந்திரன் நீதிபதி ஐயா அவர்களுக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இன்னும் அநேக நீதிபதிகள் எழும்பி இந்த ஊழல்களை ஒழிக்க உங்களை அன்போடு நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். நன்றி.